இந்த மேசராசியுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட சரிங்க இவங்க யாருக்கிட்டையாவது உதவின்னு கேட்டா போதும் உடனே ஆயிரத்தி எட்டு விஷயங்களை சொல்லி சொல்லி உனக்கு எதுக்கு பண ஆசீனும் அப்படின்ற மாதிரி கடைசியில கொண்டு வந்து முடிச்சிருவாங்க இவர்கள் பல நாட்களாக பல நபர்களுக்கு உதவி கிடைச்சிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் முக்கியமா ஒருத்தவங்க ரொம்ப பெரிய அடி செஞ்சு சொல்லணும்னா ஒருத்தவங்க போயிட்டு ரொம்ப அடி வாங்கிடுவாங்க அந்த கஷ்டத்துல மூழ்கிடுவாங்க அதுல இருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகளே கிடைக்காது அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இந்த மேசராசிக்காரர்கள் பல நபர்களுக்கு ஏன் எதுக்கு எப்படி அப்படின்ற மாதிரிலாம் கேட்காம உதவிகள் செஞ்சிருக்காங்க ஆனா என்னதான் இந்த மேசராசிக்கார்கள் மற்றவங்களுக்கு கேள்விகள் கேட்காம உதவி செஞ்சிருந்தாலும் மற்ற நபர்கள் யாருமே இவர்களுக்கு உதவின்னு தேவைப்படும் போது பலவிதமான கேள்விகள் கேட்கிறாங்க தவிர உதவி யாரும் செய்வதற்கு முன்னோக்கு வரவே இல்லைங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த மேசராசிக்கார்கள் பல நபர்களிடம் உதவி கேட்டு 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 ஏமாந்து போயிட்டாங்க சில நபர்கள் இவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி உறுதுணையா நிக்கிற மாதிரி கூட நிற்கிறாங்க அப்படி உதவி செய்கிறாங்க ஆனா கடைசி நிமிடத்துல கவுத்துட்டு கவுத்து விட்டுட்டு போயிடுறாங்க அதாவது முழுவதுமான ஏமாற்றத்தை கொடுத்து இவர்களை ஏமாத்திடுறாங்க நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க இது நம்ம எப்படி ஏமாத்துறாங்க நம்ம அவங்களுக்கு உண்மையா தானே இருக்கும் ஆனாலும் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த மேசராசிக்காரர்களுக்கு மனசு பலவிதமாகுது மனசு வழிக்குது ஆனால் இவர்களுடைய கஷ்டத்தை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு சிரிப்பு மட்டும்தாங்க வரது இப்ப வரைக்குமே இந்த மேசுராசிக்காரர்களால எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செஞ்சு முடிக்க முடியல மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிற்கிறது ஏமாற்றப்படுறதே ஒரு வாழ்க்கையா வச்சிருந்தாங்க ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் இதுவரை கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியுமாங்க இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் மேல அன்பையும் யாரும் வைக்க மாட்டாங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு சொந்தமானவங்க இவங்களுக்கு நெருக்கமானவங்க இருக்கக்கூடிய எல்லோருமே லோகிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க இன்று நிமிஷம் வரைக்கும் மேசராசிக்காரர்கள் அனுபவிச்சது எல்லாமே துன்பங்களும் கஷ்டங்களும் தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்களும் நன்மைகளும் மேசராசிக்காரர்கள் எதெல்லாம் பார்த்து பயந்தாங்களோ தன்னுடைய வாழ்க்கையில இது நடக்குமா இது நடக்காம போயிடுமா அப்படின்னு எந்தெந்த விஷயத்துக்கு நீங்க கண்டு விட்டு கவலை விட்டு அழுதுங்களோ அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுன்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கப்போகுது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சொல்லிங்க உடைய வாழ்க்கையில நோடி பொழுதுல நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க போறாங்க சரி இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மேல போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதவியில் பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்கலன்ற போதும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷராசிக்கார அன்பர்களே நீங்க இதுநாள் வரைக்குமே அன்பு எங்க கூட இருக்கீங்க உங்க வாழ்க்கையில எல்லார் மேலையுமே நீங்க அன்பை காமிப்பீங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாரு மேலையும் காமிப்பீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் மேல அன்பு காமிக்கிறதோடு சிரித்து யாராவது உங்ககிட்ட உதவின்னு வந்து கேட்டா கூட டக்குன்னு அவங்களுக்காக செஞ்சுடுவீங்க அதுவும் மற்றவங்களா நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க அண்ணன் தம்பி இந்த மாதிரி வார்த்தைகள் ஆனா அதே வார்த்தைகளை இந்த மேசதாக்கிட்ட எங்க அண்ணன் நீங்கதான் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொன்னால் அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டா கூட இவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் ஏன்னா உறவுகளே உங்களுக்குன்னு கிடையாது அப்படி இருக்கும்போது தன்னை ஒருத்தங்களா உறவா நினைச்சு ஒருத்தவங்க கூப்பிட்றாங்களேன்ற மாதிரி மற்றவங்கள பயங்கரமான அன்பையும் உதவிகையும் செய்வீங்க இப்படி நீங்க செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு யாரும் இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதையும் செய்யல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க செஞ்ச உதவிகள் உங்களுக்கு நல்லது மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது நீங்க எந்த இடத்துல தோக்குற மாதிரி போறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கான உதவிகளை செஞ்சு உங்களுடைய முன்னேற்றத்துக்காக அவர்கள் இருப்பாங்க அது மட்டும் இல்லைங்க இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செஞ்சாலே போதும் பல நபர்கள் குத்தம் கண்டுபிடிச்சு பல நபர்கள் மூலியமாக இவர்களை மாட்டி வருவதை குறைய இருந்துகிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த மேசராசிக்கார்கள் ஒரு விஷயத்த செய்ய போனாங்க அப்படின்னா அதை யார்கிட்டையாவது மாட்டிக்கிறதும் யார்கிட்டயாவது மாட்டி தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத கஷ்டங்களையும் தான் இவர்கள் பாக்குற மாதிரி ஏற்பட்டது முக்கியமா சில தினங்கள் இவர்களுடைய மனசை வெந்து போச்சு ஏன்னா மத்தவங்க எல்லாருமே பேசக்கூடிய வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா பழைய பேசும்போது இவருடைய மனசுக்கு அவ்வளவு காயத்தை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துனாங்களோ அவர்கள் உங்களுடைய கேட்க ஆரம்பிப்பாங்க நீங்க மன்னிக்கிறதும் மன்னிக்காமல் இருப்பதும் உங்களுடைய தான் அது மட்டும் இல்லைங்க மேசராசிக்காரர்கள் செலவு அப்படின்றத பத்தி யோசிக்கவே மாட்டாங்க யார் கஷ்டப்பட்டாலும் சரி இல்ல இவங்களுக்கு பிடிச்சத சாப்பிடணும் தெரிஞ்சவங்க பிடிச்சது சாப்பிட நினைக்கிறாங்க அப்படின்ற போது இல்ல சொந்தக்காரங்க கூட விளையே போகும்போது இல்லை ஏதோ ஒரு வெளியூருக்கு போய்கும் போதுமே பணத்தை பத்தி பெருசை வச்சுக்காம செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஓகேமா சொல்ல போனா இவர்கள் செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா கூட செலவு பண்ண வச்சிருவாங்க அதுதான் ஒரு யதார்த்தான உண்மையு வச்சுக்கலாங்க இவர்கள் அவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லோருடைய பார்வை இருந்தாலும் இவர்களுக்கு மட்டுமே தெரியும் கடன் ஆபராயிச்சு அப்படின்ற மாதிரியும் ஓகேமா சொல்ல போனா இன்று நிமிஷம் வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டியதுன்னு எனக்கு ஏற்பட்டிருக்கு ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய மரியாதை போகுதுன்றதுக்காக சில இடங்களில் கடன் வாங்கி ராஜி செய்வோம்ன்றவாரி முறைக்கு செய்யறதும் சரி வெளி பயணங்கள் செய்யும் போதும் அப்ப செலவு காசும் சரி அதிகமா போயிடுச்சுங்க இவர்கள் கணக்குல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பணம்ன்றது அதிகமாயிடுச்சு அதனாலயே வாழ்க்கையில கடன் புற்று ஒவ்வொரு நாளும் இவர்கள் ஓடிக்கிட்டு இருந்தாங்க முக்கியமா கடன் வாங்கினதுக்கு அப்புறமா அதை அடைக்க முடியாம எப்படியாவது அடைக்கணுன்றதுக்காக ஒரு நாள் கூட இவங்க விடுமுறை எடுத்துக்காம ஒரு நாள் கூட இவர்கள் ஒரு வாழ்க்கையை கொஞ்சமாச்சு சந்தோஷமா இருக்காம தினமும் வேலை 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 இவர்கள் மட்டும் இல்லைங்க இவர்களுக்கு நெருக்கமா இவர்களுடைய உறவாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில இல்ல பெற்ற பிள்ளைகளுடைய நினப்பகளை இவர்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது மாற்றணும் எத்துவனும் நினைச்சு செய்யக்கூடிய விஷயத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்துவாங்க முக்கியமா உங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகள் சரியான இடங்களில் வேலைகளுக்கு சேர்வதும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலங்களில் பணம் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு உங்களுடைய முடிவுகளை சில வகையில் எடுக்கும் போது நீங்க முடிவுகள் எடுக்கிறதுக்கும்போது போது தடுத்து நிறுத்துவாங்க இதற்கு முன்பு இந்த மேசராசிக்கார்கள் குடும்பத்தர்கிட்டே நம்ம அப்படி பண்ண வேணா இப்படி பண்ணலாம்னு சொல்லும் கூட நீ அதற்கு சொல்வதற்கான தகுதி இருக்கா நீ எல்லாம் கிட்ட வந்து பேசலாமா அப்படின்ற மாதிரி இந்த மேசராசிக்கார்களை மற்றவர்கள் முன்பு அவமானப்பட்டுவதும் அசையப்பட்டுவதும் தான் எல்லாத்துக்குமே நடந்திருக்கு இப்படிப்பட்ட விஷயங்களான தினமும் நரக வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க இவருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் முன்னேற்றம் எடுத்து வந்திருக்கும் மரியாதை இழந்த இடங்கள்ல மரியாதை என்பது மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் கவலையாக இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்க ஆரம்பிக்கும் இவர்கள் இனி எந்த ஒரு விஷயத்த யார்கிட்ட போய் சொன்னாலும் சரிங்க யார் வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டாலும் சரிங்க மற்றவருடைய மதிப்புகள் என்பதை இவர்கள் மேல கூடுவதோடு இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த நம்புவாங்க இவர்கள் சொன்னா சரியா இருக்குன்ற மாதிரி எல்லோருமே அந்த ஒரு விஷயத்த செய்யவும் அறிவிப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் இந்த மேசராசிக்காரர்கள் இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கள்லாம் சொல்லும் போது மனநபர்கள் குறைக்குண்ணை வாய்கள் இனி இதுக்கப்புறம் இது வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்காக முன் வருவாங்க மற்றவர்கள் முன்பு இவருடைய மரியாதை அதிகரிக்கும் மற்றவர்கள் முன்பு இதான் வரைக்கும் காணாத ஒரு மகிழ்ச்சியான இவர்கள் பார்ப்பார்கள் சொந்தமா நிலம் வாங்குவது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பல வருஷங்களாக வருமானம்ன்றது எங்களுடைய வாழ்க்கை சாமி சேர்த்து வைக்க நினைக்க நினைக்க எங்களால சேர்த்து வைக்க முடியாமலே போகுதுன்னு நீங்க கவலைப்படாத நாட்களே கிடையாது தினமும் அழுது இருக்கீங்க தினமும் மனம் விட்டு உங்களுடைய வீட்டுல தான் இருக்கீங்க தினமும் கண்ணீரோட தான் தூங்குறீங்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு மாற்றமே இல்லையா அப்படின்னு நீங்க கவலைப்பட்டீங்களா நீ வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் சொந்தமா நிலம் வாங்குவது வீடு கட்டணும் கனவாக மட்டுமே நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்துல வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அது மட்டும் இல்லங்க உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் நீங்க செய்யணும்னு நன்றி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க அதாவது ஒரு சொந்த வீடு கட்டி என்னுடைய அப்பா அம்மாவை நட்டுல வைக்கணும் என்னுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமா வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்கல அது நிறைவேற போகுது நீங்க தொழில் தொடங்கலான்னு பல நாட்களா கணவன் கண்டு கேட்டு இருக்கீங்க அதற்கு தீர்வும் கிடைக்கல அந்த ஒரு விஷயம் நடக்கவும் இல்லாம இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் நீங்க கெட்டணும்னு நினைக்கக்கூடிய வீட்டை எளிமையே கட்டி முடிக்க முடியும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய பல நாள் கனவுகள் நிறைவேறணும் விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்க எதெல்லாம் பார்த்து அதிகமா கவலைப்பட்டீங்களோ எந்த ஒரு விஷயம் எல்லாம் உங்களுடைய மனசுல வேறு அதிகப்படியான வேதனைகளும் துன்பத்தையும் கொடுத்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில சில நோய்கள் அப்படின்றது தினமும் நோயினுடைய பாதிப்புன்றதும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு முக்கியமா கை எலும்பு வழி மூட்டு வள்ளி இது போன்ற விஷயங்கள்னால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க ஏன்னா நீங்க அதிகமா வேலை செய்யறதுனால உங்களுடைய உடல்ல நோய் தாக்கம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு இந்த நோயினுடைய தாக்கத்தால உங்களுக்கு என்ன செய்வது இப்படிப்பட்ட நோயினுடைய பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டேமேன்ற வருத்தம் கவலைகள் உங்களுக்கு அதிகமா இருந்துச்சு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும் நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அடையும் நினைக்கிறீங்களோ எப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு நீங்க செலவு பண்ணிக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த சென்று அடைய முடியுங்க